மாணிக்க வாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் பதினோராவது திருப்பதிகம் திருத்தெள்ளேணம். இதுவும் தில்லையில் அருளப்பட்டதே ஆகும். தெள்ளேணம் என்பதும் மகளிர் விளையாட்டுகளில் ஒன்று. இதனை தெம்மாங்கு போல்வது என்பார்கள். திருச்சிற்றம்பலம். திருமாலும் பன்றியாய் சென்றுணரா திருவடியை ஒரு நாமம் அறிய ஓரந்தனாய் ஆண்டு கொண்டான். ஒரு நாமம் ஓர் உருவம் ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்றுமில்லார்காயிரம் திருநாமம் பாடி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ, திருநாமம் பாடி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ. திருவார் பெருந்துறை மேய பிரான் என் பிறவி கருவேர் அறுத்த பின் யாவரையும் கண்டதில்லை. அருவாய் உருவமும் அருவாய் உருவமும் மாய பிரான் அவன் மருவும் திருவாரூர் பாடி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ, திருவாரூர் பாடி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ. அரிக்கும் பிரமர்க்கும் அல்லாத தேவர்கட்கும் தெரிக்கும் படித்தன்றி நின்ற சிவம் வந்து நம்மை உருக்கும் பணி கொள்ளும் உருக்கும் பணி கொள்ளும் என்பது கேட்டுலகமெல்லாம் சிரிக்கும் திறம் பாடி தெள்ளேணம் கொட்டாமோ, சிரிக்கும் திறம் பாடி தெள்ளேணம் கொட்டாமோ. அவமாய தேவர் அவகதியில் அழுந்தாமே பவமாயம் காத்தென்னை ஆண்டு கொண்ட பரஞ்சோதி நவமாய செஞ்சோடர் நவமாய செஞ்சோடர் நல்குதலும் நாம் ஒழிந்து சிவமான வா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ, சிவமான வா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ. அருமந்த தேவராயன் திருமார்க்கரிய சிவம் உருவந்த பூதலத்தோருக பெய்த கொண்டருளி கருவெந்து வீழ கருவெந்து வீழ கடைக்கணித்தன் உள்ளம் புகுந்து திருவந்த வா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ, திருவந்த வா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ. அரையாடு நாகம் அசைந்த பிரான் அவனியின் மேல் வரையாடு மங்கை தன் பங்கோடும் வந்து ஆண்ட திறம் உரையாட உள்வொளியாட உரையாட உள்வொளியாட ஒன் மாமலர் கண்களிலே திரையாடுமா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ, திரையாடுமா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ. ஆவாரிய என் இந்திரன் வானோர்க்கரிய சிவன் வாவா என்றென்னையும் பூதலத்தை வலித்தாட்கொண்டான். பூவார் அடிச்சுவடு பூவார் அடிச்சுவடு என் தலைமேல் பொறித்தலுமே தேவானவா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ, தேவானவா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ.
கரங்கோலை போல்வது ஓர் காய பிறப்போடு இறப்பென்னும் அறம்பாவம் என்றிரண்டும் அச்சம் தவிர்த்தன்னை ஆட்கொண்டான். மறந்தேயும் தன் கழல் மறந்தேயும் தன் கழல் நான் மறவா வண்ணம் நல்கி திறம் பாடல் பாடி நாம் தெள்ளேனம் கொட்டாமோ அத்திரம் பாடல் பாடி நாம் தெள்ளேனம் கொட்டாமோ. கல்லார் உரித்தன்னை என்னையும் தன் கருணையினால் பொன்னார் கழல் பணிந்து ஆண்ட பிரான் புகழ் பாடி மின்னே நுடங்கீடை மின்னே நுடங்கீடை செந்துவர் வாய் வெண்ணகையிற் தென்னா தென்னா என்று தெள்ளேனம் கொட்டாமோ தென்னா தென்னா என்று தெள்ளேனம் கொட்டாமோ. கனவேயும் தேவர்கள் காண்பரிய கனைக்கடலோன் புனவே அனைவளை தோழியொடும் புகுந்தருளி நனவே என பிடித்து நனைவே என பிடித்து ஆட்கொண்டவா நயந்த நெஞ்சும் சினவே கண்ணீர் மல்க தெள்ளேனம் கொட்டாமோ சினவேர் கண்ணீர் மல்க தெள்ளேனம் கொட்டாமோ. கயல் மாண்ட கழனீதன் பங்கன் என கலந்தாண்டலுமே அயல் மாண்டு அருவினை சுற்றமும் ஆண்டு அவனியின் மேல் மயல் மாண்டு மற்ற உள்ள மயல் மாண்டு மற்ற உள்ள வாசகம் ஆண்டென்னுடைய செயல் மாண்டவா பாடி தெள்ளேனம் கொட்டாமோ செயல் மாண்டவா பாடி தெள்ளேனம் கொட்டாமோ. முத்திக்கு உழன்று முனிவர் குழாம் நனிவாட அத்திக்கு அருளி அடியேனை ஆண்டு கொண்ட பத்தி கடலுள் பத்தி கடலுள் பதித்த பரஞ்சோதி தித்திக்குமா பாடி தெள்ளேனம் கொட்டாமோ தித்திக்குமா பாடி தெள்ளேனம் கொட்டாமோ. பார்ப்படும் பாதாளர் படும் வீணோர் தம் பாடும் ஆர்ப்பாடும் சாரா வகையருளி ஆண்டு கொண்ட நேர்பாடல் பாடி நேர்பாடல் பாடி நினைப்பரிய தனி பெரியோன் சீர்பாடல் பாடி நாம் தெள்ளேனம் கொட்டாமோ சீர்பாடல் பாடி நாம் தெள்ளேனம் கொட்டாமோ. மாலே பிரமனே மற்றொழிந்த தேவர்களே நூலே நுழையறியான் நுண்ணறியாய் வந்தடியேன் பாலே புகுந்து பாலே புகுந்து பரிந்துருக்கும் பாவகத்தால் சேலேர் கண்ணி மல்க தெள்ளேனம் கொட்டாமோ சேலேர் கண்ணீர் மல்க தெள்ளேனம் கொட்டாமோ. உருகி பெருகி உளம் குளிர முகந்து கொண்டு பருக இனிய பரங்கருணை தடங்கடலே மருவி திகழ்ந்தென்னன் மருவி திகழ்ந்தென்னன் வார்க்கடலே நினைந்தடியும் திருவை பரவி நாம் தெள்ளேனம் கொட்டாமோ திருவை பரவி நாம் தெள்ளேனம் கொட்டாமோ.
குவளை சமயங்கள் ஓவாத சாத்திரமாம் சவலை கடல் உளனாய் கிடந்து தடுமாறும் கவலை கெடுத்து கவலை கெடுத்து கடலிணைகள் தந்தருளும் செயலை பரவி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ செயலை பரவி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ. வான் கெட்டு மருதமுமாயழல் நீர் மண் கிடைனும் தான் கெடல் இன்றி சலிப்பறியா தன்மையனுக்கு உன் கெட்ட உயிர் கெட்ட உன் கெட்ட உயிர் கெட்ட உணர்வு கெட்டன் உள்ளமும் போய் நான் கெட்டவா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ நான் கெட்டவா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ. விண்ணோர் முழு மூதல் பாதாளத்தார் வெத்து மண்ணோர் மருந்த என்மாளுடைய வைப்படையும் கண்ணார வந்து நின்றான் கண்ணார வந்து நின்றான் கருணை கடல் பாடி தென்னா தென்னா என்று தெள்ளேணம் கொட்டாமோ தென்னா தென்னா என்று தெள்ளேணம் கொட்டாமோ. குலம்பாடி கொக்கிரகும் பாடி கோல் வளையாள் நலம்பாடி நஞ்சுண்ட வா பாடி நாள்தோறும் அலம்பார் புனல்தெல்லை அனம்பார் புனல்தெல்லை அம்பலத்தை ஆடுகின்ற சிலம்பாடல் பாடி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ.